அப்போ ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும்னு சொன்னவர் ஈசாக்கை பலியிட சொல்றாருன்னா, ஈசாக்கு செத்தே போனாலும் சாம்பலிலிருந்து அவன் உயிரை வரவழைக்க தேவனாலே முடியும். ஹல்லேலூயா. That was the faith that he had, Abraham. இங்க பாருங்க, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனுடைய சொல்லப்பட்டிருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை பெற்றவன், வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராயிருக்கிறார் என்று எண்ணி. அப்போ அவன் பலி செலுத்த கத்தியை ஓங்கும் போது அவர் மனசுல ஈவு இறக்கம்லாம் இல்லையா அப்படிலாம் யோசிக்க வேண்டியதில்லை. அவருக்கு ஒரு அசைக்க முடியாத ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, செத்துப்போன சரீரத்திலிருந்து செத்துப்போன கற்பத்திலிருந்து ஒரு பிள்ளையை கர்த்தரால் தர முடியும் என்று சொன்னால், மரித்து சாம்பலாய் போன அந்த பலிபீடம் எரிந்து என் பிள்ளை சாம்பலாய் போனாலும் அங்க இருந்து மறுபடியும் ஒரு அந்த ஈசாக்கை உயிரோடு எழுப்ப தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. சாம்பலை சிங்காரமாய் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. ஆகவே அப்படி ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையினால தான் கொண்டு போய் தைரியமாக பலி செலுத்த கொண்டு போனார். மனைவிட்டோட சொல்லாமல் போனார். எந்த வருத்தங்களும் இல்லாமல் புறப்பட்டு போனார். அதிகாலமே கிளம்பி விறகு கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போனார். ஏன்னா என் தேவன் பெரியவர், ஏற்கனவே என் வாழ்க்கையில் செஞ்ச அற்புதம் ரொம்ப பெருசு. ஸோ அதை செஞ்சவருக்கு இதையும் செய்ய முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு கூட இந்த வார்த்தையை கேட்டுக்க உங்களுக்கு சொல்கிறேன், whatever seems to be so impossible, trust in the Lord. அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை பற்றி பிடிங்க. அவர் கூட அவர் பொய்யுரையாதவர், மனம் மாறாதவர், சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. அவர் என்ன சொன்னாரோ அதை செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க கண்களால் பார்க்கிற எல்லாமே முடிஞ்சு போனது போல தெரியலாம், ஆனால் அவைகளிலிருந்து சாம்பல்ல இருந்து ஒரு சிங்காரத்தை உண்டாக்க கர்த்தராலே முடியும்.